டேய் நண்பா, எப்படி இருக்க? சொல்லுடா. ஓ அப்படியாடா, இப்போ கஷ்டத்துல இருக்கியா? சரிடா, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன்ட்ட சொல்லி நான் உனக்கு கண்டிப்பா அங்கே நான் ஜாப் ரெடி பண்ணி தரேன், சரியா? தைரியமா இருடா, அது நல்ல வேலை உனக்கு. போய் கொஞ்ச நாள் போகும்போதே உனக்கு வேலையெல்லாம் செட் ஆகும், உனக்கு சேலரியும் நல்லபடியாக கூடும். சரி நண்பா, உனக்கு கண்டிப்பா கஷ்டம் இல்லாம நான் ரெடி பண்ணி தரேன்டா, சரியா? சரி நண்பா. ஆ. டேய் நண்பா, டேய் நில்லுடா. டேய், நான் உனக்கு ஒரு ஜாப் ரெடி பண்ணி தந்தேன்லடா, அந்த ஜாப் எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ உனக்கு அந்த கஷ்டங்கள்லாம் மாறுச்சா? பரவாயில்லையாடா, வேலை நல்லபடியா பிடிச்சிருக்கா, நல்லபடியா போயிட்டு இருக்காடா? ஆமா, நீ சொன்ன இடத்துல தான் நான் வேலை பாக்கேன். இப்போ என்ன அதுக்கு? பெருசா வந்துட்டேன், ஆளை பாரு. டேய், ஏன் சோகமா இருக்கே? டேய், என்ன மனசு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? சில பேர் தேவை மட்டும் என்ன யூஸ் பண்றாங்கடா. அவங்க தேவை முடிஞ்சதும் என்கிட்ட சரியா பேசுறதே இல்லை. என் முகத்தை பார்த்தா கூட அவங்க ஒதுங்கி போறாங்கடா. எத்தனையோ வாட்டி கூப்பிடுவோம் தெரியுமா, கூப்பிட்டாலும் என்ன கண்டுக்கிடவே மாட்டாங்க. அவங்க தேவையை மட்டும் என்கிட்ட உதவி கேட்கறாங்க, அதுக்கப்புறம் என்ன மறந்து போயிடுறாங்கடா. எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சில இடங்கள் போகும்போதெல்லாம் என்ன கூட்டத்துல கூட பார்த்து என்கிட்ட சிரிச்சு கூட பேச மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்பவே கவலையா இருக்குடா. என்ன நடக்குதுன்னே தெரியலடா இந்த உலகத்துல.
டேய், உன்னை தேவையை மட்டும் யூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்கன்னு சொல்ற நீ வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேல்லடா. அது நீ அப்படி வருத்தப்படாத. ஒண்ணு மட்டும் நீ தெரிஞ்சுக்க, இப்போ உன்னை ஒதுக்குறவங்க இனி வருங்காலத்துல நீ நல்ல நிலைமையில இருக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு கண்டிப்பா யோசிச்சு பார்ப்பாங்கடா. ஒரு விஷயம் மட்டும் நீ இந்த உலகத்துல நீ பார்த்தேன்னா, ஒருத்தங்க உன்கிட்ட வந்து தேவைக்கு வந்துட்டு ஏதாவது வந்து ஹெல்ப் கேட்கறாங்க தெரியுமா? ஆனா அந்த நேரம் உன்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடு. ஆனா யாருக்கும் வந்துட்டு துரோகம் மட்டும் பண்ணாத. அதே சமயம் திரும்பவும் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, ஏதாவது ஒரு உதவிக்கு அவங்க வந்துட்டு உன்கிட்ட கேட்கக்கூடிய சுச்சுவேஷன் வரத்தான் செய்யும். அந்த நேரம் அவங்களுக்கு நீ ஹீரோவா தெரிவ. எப்பவுமே ஒண்ணு மட்டும் இந்த உலகத்துல நீ தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, யாராவது உன்கிட்ட உதவி நிரம்ப நீ உதவி பண்ணு. ஆனா அவங்க கண்டுக்கிடல, என்கிட்ட சரியா பேசல அப்படின்னு இருக்கும்போது அவங்க உன்னை வந்துட்டு மைண்ட் பண்ணாம இருந்தா நீ அவங்கள கண்டுக்காத, அவங்கள விட்டு விலகு. அதே நேரம் திரும்ப அவங்க வந்து உன்னிட்ட உதவி கேட்கக்கூடிய காலமும் வரும். அந்த நேரம் நீ என்னன்னா நல்ல நிலைமையில இருந்தாலும் நீ அவங்கள உதவி செய். ஏன்னா இந்த உலகத்துல வந்துட்டு எப்பவுமே நம்ம வந்துட்டு தேவைக்காக பழகுறாங்க, என்னை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருந்தேன்னா வாழ்க்கையில உனக்கு முன்னேற முடியாது. நீ நல்ல நிலைமையில அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டினாதான் அவங்களும் வந்துட்டு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல மறுபடியும் உன்ட தேவைக்கு வரும்போது நீ வந்துட்டு நல்ல நிலைமையில இருப்ப. அப்போ நீ உன்னால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யும் போது நீ ஹீரோவா தெரிவ.